பாட்டாளி மக்கள் கட்சி வலுவாக இருந்தால்தான் மக்களுக்கான வாழ்வுரிமையை வென்றெடுக்க முடியும் என்று பாமக நலன் கருதி நீதிபதியே எடுத்த அதிரடி முடிவு அதிர்ந்து போய் நிற்கிறது தமிழக அரசியல் களம். தமிழக அரசியல் களத்தில் வெற்றி தோல்வியை ஆட்சியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணில் மக்களுக்காக பெரும் புரட்சியை ஏற்படுத்திய இயக்கம். சமூக நீதியாக இருக்கட்டும், பெண்கள் உரிமையாக இருக்கட்டும், மக்களின் அத்தியாவசிய தேவையாக இருக்கட்டும், அத்தனைக்கு முதல் குரலை கொடுக்கக்கூடியது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அப்படியாப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளாக மேதகு மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் சாதநாயகரான அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் சிறு சிறு சலசலப்பு ஏற்படுத்தி இருந்தது என்பது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களையும் தாண்டி தமிழக மக்களைக்கும் வருத்தத்தில் ஆழ்த்தியிருந்தது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியால தமிழ்நாட்டில் அத்தனை மக்கள் ஒவ்வொரு தனி மனிதனும் ஏதோ ஒரு வகையில பலனடைந்திருந்தார். குறைஞ்சபட்சம் நூத்தி எட்டையாவது அவசரத்திற்காவது அவர்கள் பயன்படுத்தியிருப்பார்கள். அப்படியாப்பட்ட ஒரு இயக்கத்துக்குள்ளார இப்படியான மனக்கசப்புகள் இருக்குதே என்று எதிர்கட்சியில் இருக்கிறவர்களுக்கு கூட வருத்தமடையக்கூடியதை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த சூழ்நிலையில தான் இதை பயன்படுத்தி கொண்டு சவுக்கு சங்கர் போன்ற புல்லுருவிகள் எல்லாம் இதை பெரிதாக நினைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை பிரித்தே ஆக வேண்டும் என்கின்ற கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பல்வேறு வேலைப்பாடுகள்லாம் மறைமுகமாக நடந்துகிட்டு இருந்தது என்பதையுமே எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் நாளை தினம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் மகாபலிபுரத்துல நடக்க வந்துச்சு. இந்த சூழ்நிலையில மேதகு மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பாக இந்த பொதுக்குழுவுக்கு தடை கோரி உயர் நீதிமன்றத்துல வழக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் வழக்கு நாற்பத்தி ஐந்தாக விசாரணைக்கு உட்படுத்த இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில இந்த வழக்கை விசாரணைக்கு விசாரிக்க வேண்டிய நீதிபதி ஆனந்த் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி நலன் கருதி, பாட்டாளி மக்கள் கட்சி நலன் கருதினா பாட்டாளி மக்கள் கட்சி நலனாக இருந்தால்தான் மக்கள் நலனாக இருக்க முடியும் என்று பொருள்படக்கூடிய வகையில பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மக்களுக்காக பாடுபட வேண்டும், போராட வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மக்களின் உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்ற பெரும் அக்கறையோட மேதகு மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் தனித்தனியாக சந்தித்து பேச வேண்டியது உள்ளது என்று நீதிபதி கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இது இந்த இயக்கத்தை பிரித்தாளர் நினைத்த சூழ்ச்சியாளர்களுக்கு சிறிய சறுக்கல்களை கொடுத்திருக்கு. நீதிபதி ஆனந்த் அவர்களுடைய நல்லெண்ணத்தை மதித்து மேதகு மருத்துவர் ஐயா அவர்களும் தைலாபுரத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு புறப்பட்டு விட்டார் என்கின்ற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. வழக்கறிஞர் பாலு அவர்களே நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாலை ஐந்து முப்பது மணிக்கு சந்திப்பார் என்று. சமூக நீதியிற்காக பாடுபட்ட பெருமகனார்கள், சாதனை நாயகர்கள் இரண்டு பேரும் இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு செல்லவிருக்கிறாங்க.
தமிழ் மக்கள் அத்தனை பேரும் இன்று மாலை ஒரு நற்செய்தியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. இன்று மாலை ஒரு நற்செய்தியை இந்த தமிழக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அது தீபாவளியாக இந்த மக்களுக்கு அமையும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.